இந்த ரெண்டு சொற்களை பாருங்கள், தமிழ் சொற்கள் தான். தித்தித்தது முதல் சொல், தொழிலாளி அடுத்த சொல். இந்த ரெண்டுக்கு என்ன ஒற்றுமை இருக்கிறது? இங்கே சேர்த்து எழுதி வச்சிருக்கிறோம். தித்தித்தது என்ற சொல்ல ஒரு சிறப்பு இருக்கிறது, தொழிலாளி என்ற சொல்லையும் ஒரு சிறப்பு இருக்கிறது. தித்தித்தது என்ற சொல் இந்த தகர வர்க்கம், ஒரே வர்க்க எழுத்துக்கள் இருக்க த தா தி து, இந்த ஒரே வர்க்க எழுத்துக்களாக சேர்ந்து அமைந்த சொல் தித்தித்தது. இதுதான் நீண்ட சொல். தி இத் தி இத் த து எல்லாமே ஒரே வரிசை சொற்கள், ஒரே வரிசை எழுத்துக்கள் அமைந்த ஒரு சொல். எனவே அது ஒரு சிறப்பு சொல் தமிழிலே. இரண்டாவது இருக்கிற தொழிலாளி என்ற சொல் இருக்கு பாருங்க. தமிழிலே மூன்று லகரம் இருக்குதுல்ல, லகரம் லகரம் லகரம், நுனினா நடுனா அடினா, இந்த மூன்று லகர வர்க்க எழுத்துக்களும் அமைந்த ஒரே சொல் அமைந்திருக்கிறது என்றால் இந்த ஒரு சொல் தான், தொழிலாளி அல்லது தொழிலாளர். இந்த சொல்லில தான் இந்த மூன்று லகர வர்க்கங்களும் வந்திருக்கின்றன. தித்தித்தது அல்லது தித்தித்ததே என்பதுதான் ஒரே வர்க்க எழுத்துக்களில் அமைந்த நீண்ட சொல். ஆகவே இந்த இரண்டு சொற்களும் சிறப்பான சொற்கள் என்பதற்காக நாம் சொன்னோம்.